ஹை டீச்சர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு சொல்லும்போது Science, அதாவது அறிவியல். அறிவியல்ல இருந்து தான் ஒரு முப்பது கொஸ்டின் வந்து நம்ம பார்க்க போறோம். மோஸ்ட் ஆஃப் the வீடியோல வந்திருக்க கமெண்ட் என்ன அப்படின்னு சொல்லும்போது சைக்காலஜி போடுறீங்க, அதே மாதிரி தமிழ் போடுறீங்க, சயின்ஸுக்கும் ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போடுங்க, எந்தெந்த கொஸ்டின்லாம் ரொம்பவே இம்பார்ட்டண்டா இருக்குமோ அந்த கொஸ்டினுக்குலாம் ஒரு வீடியோ வந்து போடுங்க அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. அதுபடி நம்ம எக்ஸாமுக்கு ரிப்பீட்டடா கேட்ட ஒரு தேர்ட்டி கொஸ்டின் வந்து நான் இந்த இடத்துல எடுத்து வச்சிருக்கேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகிடலாம். அதாவது கம்பல்சரி இதுல இருந்து கம்பல்சரி உங்களுக்கு ரெண்டு இல்லைனா மூணு கொஸ்டின் வந்து பேப்பர் ஒன் இல்லைனா பேப்பர் டூ அதுல கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. வீடுகளில் இயற்கையான முறையில் டேஷ் பயன்படுத்தி பூச்சிகளை தடுக்கலாம். இந்த இடத்துல டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஆப்ஷன் இருக்கு. இதுல நீங்க பார்க்கும்போதே தெரியும், வேப்ப இலை. வீடுகளில் இயற்கையான முறையில் வேப்ப இலை பயன்படுத்தி பூச்சிகளை தடுக்கலாம். நெக்ஸ்ட், மனித எலும்பு கூட்டிலுள்ள எலும்புகளின் எண்ணிக்கை. இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதுதான், இருநூத்தி ஆறு. மனித எலும்பு கூட்டிலுள்ள எலும்புகளின் எண்ணிக்கை இருநூத்தி ஆறு. நெக்ஸ்ட் பாருங்க, அலை அலையான இடப்பெயர்ச்சியான டேஷ் நகர்வானது பெரும்பாலான பாம்புகள் நீரிலும் நிலத்திலும் நகர பயன்படுகிறது. இங்க பாருங்க, இதோடைய டிஃப்ரெண்ட் ஆப்ஷன் வந்து இருக்கு. இதுல கரெக்ட் ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லும்போது ஆன்சர் டி. நம்ம பாம்பை பொறுத்த வரைக்கும் அது வளைஞ்சு வளைஞ்சுதான் நம்ம போற மாதிரி இருக்கும். அதனால அந்த இடப்பெயர்ச்சியானது எஸ் நகர்வானது அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்போ அலை அலையான இடப்பெயர்ச்சியான எஸ் நகர்வானது பெரும்பாலான பாம்புகள் நீரிலும் நிலத்திலும் நகர பயன்படுகின்றன. இருபத்தி நான்கு, சாருணிகளுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இதோடைய கரெக்ட் ஆன்சர் அப்படின்னு சொல்லும்போது பக்சீனியா. சாருணிகளுக்கு எடுத்துக்காட்டு பக்சீனியா. அடுத்த கொஸ்டின், விட்டாகரின் வகைப்பாட்டில் மூன்றாவது உலகமாக உள்ளது என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இதோடைய கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி ஜிம்னோஸ்பெர்ம்கள். விட்டாகரின் வகைப்பாட்டில் மூன்றாவது உலகமாக உள்ளது என்ன அப்படின்னு கேட்கும்போது அதோடைய கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி ஜிம்னோஸ்பெர்ம்கள். அடுத்தது, நீர் மலர்ச்சியால் நீர் சூழ்நிலை தொகுப்பு முழுவதுமாக அழிக்கப்படுவது என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இதோடைய கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி உயிர் புவி சுழற்சி. நீர் மலர்ச்சியால் நீர் சூழ்நிலை தொகுப்பு முழுவதுமாக அழிக்கப்படுவது உயிர் புவி சுழற்சி. அடுத்த கொஸ்டின், நம்முடைய எதிர்கால சந்ததியினருக்கு நல்ல சுற்றுச்சூழலை அமைத்து தர வேண்டுமானால் எத்தகைய எரிபொருளை பயன்படுத்துவீர்கள் அப்படின்னு கேக்குறாங்க. இந்த ஆன்சரும் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இங்க பாருங்க, விறகு வராது, சமையல் எரிவாயு வராது, மண்ணெண்ணெய் வராது, மாட்டுச்சாணம். இதுலதான் நம்ம சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பே இல்லாத ஒரு இயற்கை எரிபொருளாவே இருக்கு. அப்போ நம்முடைய எதிர்கால சந்ததியினருக்கு நல்ல சுற்றுச்சூழலை அமைத்து தர வேண்டுமானால் எத்தகைய எரிபொருள்களை பயன்படுத்துவீர்கள்? மாட்டுச்சாணம். அடுத்தது, கடல் மட்ட அளவில் வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இதுவும் ரொம்பவே இம்பார்ட்டன்டான கொஸ்டின். கடல் மட்ட அளவில் வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு பத்து பவர் அஞ்சு நிமிடம் மீட்டர் மைனஸ் டூ அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்தது நூத்தி இருபத்தி ஒன்பது, கரைசல்களின் வழியே மின்னோட்டம் பாயும் போது ஏற்படும் மாற்றம் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. இதோட கரெக்ட் ஆன்சர் வேதியியல். கரைசல்களின் வழியே மின்னோட்டம் பாயும் போது ஏற்படும் மாற்றம் வேதியியல். அடுத்த கொஸ்டின், பளபளப்பான சமதள பரப்பில் நிகழும் எதிரொலிப்பு. இங்க பாருங்க, சமதள பரப்பில் அப்படின்னு சொல்லும்போது ஒழுங்கான எதிரொலிப்பு அப்படின்னே சொல்லிடலாம். பளபளப்பான சமதள பரப்பில் நிகழும் எதிரொலிப்பு ஒழுங்கான எதிரொலிப்பு. இதுக்கும் நம்ம ஈஸியா எழுதிடலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, முள்ளங்கியின் எப்பகுதி உணவாக பயன்படுகிறது? வேர் பகுதி தான் உங்களுக்கு தெரிஞ்சது. அப்போ ஆப்ஷன் ஏ வேர். முள்ளங்கியின் எப்பகுதி உணவாக பயன்படுகிறது அப்படின்னு சொல்லும்போது ஆன்சர் ஏ வேர். நூத்தி முப்பத்தி ரெண்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, வைட்டமின் பி டூ உள்ள உணவுப் பொருள் என்ன அப்படின்னு கேட்கும்போது இதோட கரெக்ட் ஆன்சர் மாம்பழம். வைட்டமின் பி டூ உள்ள உணவுப் பொருள் மாம்பழம். அடுத்த கொஸ்டின், முதல் முதலில் செல்லை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு கேட்கறாங்க. இதை உங்களுக்கு கம்பல்சரி தெரிஞ்சிருக்கணும். இதுவும் one of the important question. இதோடைய ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லும்போது ராபர்ட் ஹூக். முதன் முதலில் செல்லை கண்டறிந்தவர் ராபர்ட் ஹூக். அடுத்தது நூத்தி முப்பத்தி நான்கு, அதிக நாள் குடிநீரின்றி வாழும் உயிரி என்னன்னு சொல்லும்போது நம்ம எல்லாரும் ஒட்டகம் அப்படின்னு நினைப்போம். அதுதான் இல்ல, அதை விட அதிக நாள் குடிநீரின்றி வாழும் உயிரி கங்காரு எலி. மறந்துடாதீங்க. அடுத்த கொஸ்டின், அணுமின் நிலையங்களில் மின் உற்பத்திக்கு எவ்வகை ஆற்றல் பயன்படுகிறது? இதுக்கும் நம்ம ஈஸியா எழுதலாம். இதோடைய கரெக்ட் ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லும்போது அணு ஆற்றல். அணுமின் நிலையங்கள், அணுமின் நிலையங்களில் மின் உற்பத்திக்கு எவ்வகை ஆற்றல் பயன்படுகிறது? இதோடைய கரெக்ட் ஆன்சர் அணு ஆற்றல். பூமியின் அனைத்து வகையான ஆற்றல் மூலம், பூமிக்கு எல்லா வகையான ஆற்றல் மூலமும் எதிலிருந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது சூரியன் தாங்க. பூமியின் அனைத்து வகையான ஆற்றல் மூலம் சூரியன். அடுத்த கொஸ்டின், சிறப்பு வகை தசை என அழைக்கப்படுவது என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. இதோடைய கரெக்ட் ஆன்சர் இதய தசை. சிறப்பு வகை தசை என அழைக்கப்படுவது இதய தசை. அடுத்தது, அமிலங்களின் சுவை என்ன அப்படின்னு கேட்கும்போது இதோடைய கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி புளிப்பு. அமிலங்களின் சுவை புளிப்பு. அடுத்த கொஸ்டின், நாடுகள், கண்டங்கள், தலைநகரங்கள் போன்றவற்றை உள்ளடக்கிய வரைபடத்தை டேஷ் என அழைப்பர் அப்படின்னு கேட்கிறாங்க. இதோட கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி அரசியல் வரைபடம். நாடுகள், கண்டங்கள், தலைநகரங்கள் போன்றவற்றை உள்ளடக்கிய வரைபடத்தை அரசியல் வரைபடம் என அழைப்பர். அடுத்தது, ஆதி மனிதன் முதலில் பழகிய விலங்கு. இதுவும் நம்ம ஆல்ரெடி கிளாஸ் ஒன்ல இருந்தே நம்ம ஃபாலோ பண்ணியிருப்போம். நாய் தான் கரெக்ட் ஆன்சர். ஆதி மனிதன் முதலில் பழகிய விலங்கு நாய். அடுத்த கொஸ்டின், சிந்து சமவெளி மக்கள் தெரிந்திராத உலோகம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இதோட கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரும்பு. சிந்து சமவெளி மக்களுக்கு தெரிந்திராத உலோகம் இரும்பு. அடுத்தது, கடலும் கடல் சார்ந்த பகுதியும் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இதோட கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி நெய்தல். கடலும் கடல் சார்ந்த பகுதியும் நெய்தல்.
அடுத்தது, வறட்சி ஏற்பட முதன்மையான காரணம் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. இதோடைய கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ பற்றாக்குறையான மழைப்பொழிவு. ஆமாங்க, வறட்சி ஏற்பட கா முதன்மையான காரணம். அதாவது பூமியை பொறுத்த வரைக்கும் வறட்சி எப்ப ஏற்படும் அப்படின்னு சொல்லும்போது சுற்றுச்சூழல் சீர்கேடு கிடையாது, காடு வளர்ப்பு கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, பற்றாக்குறையான மழைப்பொழிவு இல்லாத போதுதான் வறட்சி நம்மளுக்கு ஏற்படும். நூத்தி நாற்பத்தி நாலு நமது தேசிய மரம், இது ஈஸியா எழுதிடுவோம், ஆலமரம். அடுத்தது, பெண்கள் பாராளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு, இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். பெண்கள் பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு, the correct option option A ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட், மார்க் பண்ணி வச்சுங்க. அடுத்தது, தக்கான பீடபூமி அமைந்துள்ள கண்டம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. தக்கான பீடபூமி அமைந்துள்ள கண்டம் ஆசிய கண்டம், நம்மளுடைய கண்டம். அடுத்தது, நரம்பு கருவி எது அப்படின்னு கேக்குறாங்க. இங்க டிஃப்ரெண்ட் ஆப்ஷன் இருக்கு. இதுல நரம்பு கருவி எது அப்படின்னா தம்புரா. நரம்பு கருவி தம்புரா. முதலாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய இலக்கு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. முதலாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய இலக்கு வேளாண்மை. வேளாண்மை தான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதை தான் முதலாவது ஐந்தாண்டு திட்டத்துல கொண்டு வந்தாங்க. அடுத்தது, இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேக்குறாங்க. இதோட கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி இருபத்தி ரெண்டு. இதுவும் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு. அடுத்தது லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. குழாய் போக்குவரத்து எடுத்து செல்லும் பொருள் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. குழாய் போக்குவரத்து மூலமா எந்த பொருளை எடுத்து செல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது நிலக்கரி கிடையாது, மரம் கிடையாது, நீரும் அந்த அளவுக்கு எடுத்துட்டு போறது கிடையாது. எண்ணெயை தான் குழாய் போக்குவரத்து மூலமாக நம்ம எடுத்து செல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல Science, அதாவது சுற்றுச்சூழல், அது ரிலேட்டடா ஒரு தேர்ட்டி கொஸ்டின் வந்து நம்ம பார்த்தோம். இந்த தேர்ட்டி கொஸ்டின்ல இருந்து டைரக்ட் ஆர் இன்டைரக்ட்ல டூ கொஸ்டின் அந்த ரிலேட்டட்ல compulsory paper one or paper டூல உங்களுக்கு கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஒரு சிக்ஸ் டேஸ் தான் இருக்கு. அதுக்குள்ள எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணுமோ அந்த அளவுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோவுக்கும் லைக் பண்ணுங்க. Thank you.